எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல மாசி மகத்தன்று வீட்டிலேயே வழிபாடு செய்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் எது என்பதை பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதம் மிகவும் புண்ணிய மாதமாகவும் தெய்வங்கள் பூமிக்கு வந்து எல்லோருக்கும் ஆசி வழங்கும் மாதமாகவும் சொல்லப்படுவது. அளவில்லாத நலன்களை தருவதோடு வேண்டிய வரங்களை தரக்கூடிய நாள் என்பதால் தான் அதிகமான மக்கள் புனித நீராடி விரதம் இருந்து தங்களின் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யும் வழக்கமும் இருக்கு. அதிகமானவர்கள் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் இந்த நாளில் வழிபாடு செய்வதும் வழக்கம். மாசி மகத்தன்று பெரும்பாலான கோவில்களில் தெப்ப உற்சவம் அல்லது தீர்த்த உற்சவம் நடக்கும். இது நீராடும் மாதம்ங்கிறதுனால கடல் உள்ளிட்ட எல்லா புனித நதிகளிலும் நீராடி புண்ணிய பலன்களை நாம பெறும் நாள் இந்த அற்புதமான புனித நாள். இந்த நாள்ல தங்களின் தாலி பாகியம் நிலைக்க வேண்டும் என்று சுமங்கலி பெண்கள் பலர் அம்பிகையை வேண்டிக் கொண்டு விரதமிருந்து தாலி கயிற்றையும் மாத்திப்பாங்க. சுமங்கலி பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் வாங்கி இந்த நாள்ல தானம் கொடுப்பதும் மங்களகரமான பலன்களை அள்ளியே தரும். masimagam என்பது எல்லா விதமான பாவங்களும் நீங்கி புண்ணிய பலன்களை பெறுவதற்கும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கும் எல்லா விதமான தெய்வங்களின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற சிறப்பான நாள். இந்த நாள்ல எந்த ஒரு வழிபாடு, தான தர்மம், புனித நீராடுவது, முன்னோர் தர்ப்பணம் என்று எதை செய்தாலுமே அது பல மடங்கு அதிகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். மாசி மாத பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் தான் மாசி மக திருநாள். இந்த ஆண்டு masimagam பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வருது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களில் ஆரம்பித்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரை பௌர்ணமி திதி இருக்கு. அதே நேரம் மகம் நட்சத்திரம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு மணி நாற்பது நிமிடங்களில் ஆரம்பித்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடங்கள் வரை நீடிக்குது. பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் நாள் முழுவதும் இணைந்து இருக்கும். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியே நாம மாசி மக தினமாக எடுத்துக்கொண்டு விரதமும் இருக்கணும். இந்த நாள்ல குலதெய்வத்தின் அருளை பெற வேணும்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்திற்கான வழிபாட்டினை செய்யலாம். குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு தம்பதிகளாக காலை முதல் மாலை வரை உபவாசமாக விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யணும். பாவங்கள் தீர வேணும், முக்தியை பெற வேணும்னு நினைக்கிறவங்க ஈசனை நினைத்து அவருக்குரிய வழிபாட்டினை செய்யணும். பூமி தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க பெருமாளை வழிபட்டு அவருடைய ஆசிகளை பெற முயற்சியும் செய்யணும். முன்னோர்களின் ஆசிகளை பெற வேணும், அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேணும்னு நினைக்கிறவங்க தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடுகள் செய்யலாம். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற வேணும்னு நினைக்கிறவங்க தேவியை வழிபட்டு விரதம் இருக்கலாம். மாசி கயிறு பாசி படியும் என்று ஒரு பழமொழி இருக்கு. அதாவது மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் பாசி படியும் அளவிற்கு அவர்களின் தாலி பாக்கியம் நீடித்து நிலைத்து இருக்கும் என்பதே இதனுடைய அர்த்தம். பொதுவாக வருடத்திற்கு இரண்டு முறையாவது தாலி கயிறு மாற்ற வேண்டும்னு சொல்லுவாங்க. அப்படி மாசி மகத்தன்று மாற்றும் வழக்கம் இருக்கிறவங்க அல்லது தாலி கயிறு மாற்றி பல நாட்கள் ஆகுது, மாற்றலாமா என்று யோசிப்பவர்களும் கூட மாசி மகத்தன்று தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். காலையில் குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையோ அல்லது காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலான நேரத்திலோ தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்ளலாம். உச்சி பொழுதிற்கு பிறகு குறிப்பாக மாலை நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றவும் கூடாது. மாசி மகத்தன்று மாற்றும் வழக்கம் இல்லாதவங்க அடுத்து வரும் காரடையான் நோன்பு அன்று தாலி கயிற்றினை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். மாசி மகத்தன்று அருகில் எந்த கோவில் இருந்தாலும் அங்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பானது. அங்கு நடக்கும் தெப்ப உற்சவங்களில் கலந்துக்கலாம். புனித நீர்நிலைகளில் நீராட முடியாதவங்க, அருகில் உள்ள கோவிலுக்கு செல்ல வழியே இல்லாதவங்க வீட்டிலேயே ஒரு செம்பு தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சமா மஞ்சப்பொடி, பச்சை கற்பூரம், வாசனை திரவிய பொடி, இரண்டு பூக்கள் போட்டு வைத்து முடிந்தால் அதில் ஏதாவது தீர்த்தம் இருந்தால் அதையும் கலந்து வைத்து இதில் எல்லா நதிகளும் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துகிட்டு அனைவரும் அந்த நீரை தலையில் தெளித்து கொண்டோ அல்லது குளிக்கும் நீரில் கலந்தோ குளிக்கலாம். குளித்து முடித்த பிறகு வீட்டில் விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல், பாயசம் போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு வைத்து வழிபாடுகளை செய்யலாம். முடியாதவங்க இரண்டு வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் வைத்து மட்டுமாவது வழிபாடுகளை செய்யுங்க. இந்த முறையில் வழிபட்டாலே மாசி மகத்தன்று புனித நீராடி கோவில்களில் சென்று வழிபட்ட பலனை நாம் வீட்டிலேயே பெற முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.